டி ஆர் ராஜா சொல்லியிருக்காங்க.
யாருன்னு
ராஜா
டிஆர்பி ராஜா காலையில பேசியிருக்காரு.
டிஆர்பி ராஜாவோட அப்பாவே ஒரு சமூக விரோதி, சாராய் விற்கிறவர். சாராய் விற்கிறவர் சமூக விரோதி தானே. ஒரு சமூக விரோதியினுடைய பையனாக இருந்து கொண்டு டிஆர்பி ராஜா பேசுறாரு. இதான் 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 வந்து நகைச்சுவையினுடைய உச்சபட்சம். ஆனா சமூக விரோதினா தயவு செஞ்சு நீங்க எஃப்ஐஆர் இருக்கிறவங்களை மட்டும் சமூக விரோதி நினைச்சுக்காதீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா வெள்ளையும் சொல்லியமா போட்டு சாராய் வித்துட்டு இருக்காங்க, அவங்களும் சமூக விரோதி தானே. எத்தனை பேர்த்த குடிக்க வச்சு எத்தனை பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டிருக்கிறார்கள். அதனால ஒரு சமூக விரோதியினுடைய பையனா இன்னைக்கு டிஆர்பி ராஜா சமூக விரோதிகளை பத்தி பேசுறது பெரிய காமெடியா இருக்கு. ஒருவேளை டிஆர்பி ராஜா எங்க அப்பா சாராய விற்கிறேன்னு சொல்லட்டும், நான் சொல்றேன் எந்த டிஸ்டிலரியில எப்படி விற்கிறாங்க. இதே டிஆர்பி ராஜாவுடைய அப்பா தஞ்சாவூர்ல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில புதிதாக ஒரு சாராய ஆலை திறப்பதற்காக அங்க போய் மக்கள் கருத்து கூட்டம் கேட்டு விவசாய பெருமக்கள் வந்து தடியடி நடத்தி மண்டை உடைந்து இன்னைக்கு அந்த ஊர்ல கருப்பு நாளாக கொண்டாடுறாங்க. வரவே கூடாது. எதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல தஞ்சாவூர்ல டிஆர் பாலு தோத்தாங்க? சாராய ஆலை திறந்ததுக்கு தான். எதுக்காக போய் ஸ்ரீபெரும்புதூர்ல தஞ்சம் அடைஞ்சிருக்காரு? அவரை பத்தி யாருக்குமே தெரியக்கூடாது. ஸ்ரீபெரும்புதூர் புதிய ஊரு, இங்க வந்து நிம்மதியா இருந்துக்கலாம். அதனால இவர்கள் சமூக விரோதத்தை பத்தி இவங்க பேசுறாங்க. சாராய நடத்தி தினமும் லட்சக்கணக்கான கேஸ் டாஸ்மாக்ல கொடுத்து நூற்றுக்கணக்கான நண்பர்களை கொன்று அவருடைய வீட்டுல பெண்களுடைய தாலி அறுத்து கொண்டு கேட்டா இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர் வெக்க கேட்டா இல்லையா? இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டருடைய தந்தை டாஸ்மாக் சாராயால, தந்தையினுடைய சரக்கு டாஸ்மாக் போது அதை கண்காணிக்கிறது இண்டஸ்ட்ரீஸ் மினிஸ்டர். என்ன கொடுமை! இந்த ஜனநாயகத்துல அவங்க எல்லாம் பேசுவாங்களாமா? நம்ம அதை கேட்கணும்னு நினைக்கிறேன்.
நேற்றைய தினம் வந்து மோடி கேரண்டி சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி இருபத்தி மூணு பட்டியல் இருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின்.
மேடம் ஒரு சொல்லுங்க, இன்னொரு பதில் சொல்றேன்.
அதாவது இருபத்தி மூன்று இதை பட்டியல் விட்டிருக்காரு முதலமைச்சர் ஸ்டாலின். அதாவது சமூக வழக்காடு மொழியாக நீதிமன்றத்தில் கொண்டு வர முடியுமா, அதற்கு மோடி கேரண்டி தருவாரா, சிறுபான்மை மக்களை இரண்டாம் தரமாக நடத்த மாட்டோம்னு சொல்லி மோடி கேரண்டி தருவாரா அப்படின்னு ஒரு இருபத்தி மூணு பட்டியல்.
மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு கோபாலபுரத்தினுடைய ஊழல் குடும்பம் எல்லாம் உள்ளே இருக்கும்னு கேரண்டி கொடுப்பார். அதே எங்களால கேரண்டி கொடுக்க முடியும். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எட்டரை கோடி மக்களும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற தீய சக்தியிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் மோடி கேரண்டி கொடுப்பாங்க. மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா தமிழ்நாட்டை டாஸ்மார்க் டி ஆர் பாலுடைய சாராய ஆலையிலிருந்து காப்பாற்றுவோம் என்று கேரண்டி கொடுப்பாங்க. மோடி என்ன கேரண்டி கொடுப்பாங்கன்னா ஒண்ணுமே இல்லை. பாருங்க, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய social media ad, Dravida Munnetra Kazhagam social media ad மட்டுமே சோசியல் மீடியா அட்வர்டைஸ்மெண்ட் இதை திறந்தீங்கன்னா ஸ்டாலின் தான் வர்றாரு, இந்தியாவை காப்பாற்றலாம் வருது இல்லைன்னு. அதுக்கு வந்து ஏழு கோடியே முப்பத்தொன்பது லட்சம் தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் செலவு பண்ணிருக்காங்க. எந்த கம்பெனியில செலவு பண்ணிருக்காங்க பாத்தீங்கன்னா Populous Empowerment Network Private Limited. இந்த கம்பெனி ஓனர் யாருன்னு பார்த்தா சபரீஷன், தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் ஷேர். இந்த மாதிரி குரோனி கேபிட்டல்ஸ்ல இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றுவாங்க. மருமகன் மகன் நடத்தக்கூடிய கம்பெனியே திரும்ப திரும்ப கொள்ளையடிக்கிற பணத்தை இதே மாதிரி கொண்டு வந்து பண்றது மோடி கேரண்டி கொடுப்பாங்க. மோடி வேற என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டில் பிரிவினை பேசக்கூடிய சக்திகளை அடக்குவார்கள் கேரண்டி கொடுப்பார். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாருன்னா தமிழ்நாட்டுல குடும்ப ஆட்சியை ஒழிப்பேன்னு கேரண்டி கொடுப்பார். மோடி என்ன கேரண்டி கொடுப்பாரு சொல்லிட்டே போலாமே, வேண்டாம், நேரம் இருக்கு, எனக்கு நேரம் இல்லை. அதனால மோடி இதுக்கெல்லாம் கேரண்டி கொடுப்பார். அதனால ஸ்டாலின் அவர்கள் கனவுல வாழ்ந்துகிட்டு அவருடைய கனவுக்கெல்லாம் கேரண்டி கொடுக்க முடியாது. ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டுல பட்டியலின சகோதர சகோதரிகளை இரண்டாம் தர குடிமக்கள் நடத்தலையா? தமிழ்நாட்டில் எதற்கு இத்தனை பட்டியலின சகோதர சகோதரிகள் ஒரு தேசிய கொடி கூட அவங்களால ஏற்ற முடியல? வேங்க வேலை நடந்து எத்தனை நாள் அக்யூஸ்ட் ஏன் பிடிக்கல? தமிழ்நாட்டில் எத்தனை இடத்துல இரட்டை டம்ளர் முறை இருக்கு? இதுக்கு ஸ்டாலின் கேரண்டி கொடுப்பாரா? கொடுக்க மாட்டார். ஏன்னா கேரண்டி கொடுத்தாலும் உப்பு சப்பு இல்லாத கேரண்டி மக்களுக்கு தெரியும். ஆனால் மக்களை பொறுத்தவரை மிக தெளிவாக இருக்கின்றார்கள். இந்த தேர்தலில் குடும்ப ஆட்சி, ஊழல் ஆட்சி அனைத்தையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்பதில் முடிவாக்கலாம்.
சார், தமிழ்நாட்டுல பிஜேபியை பத்தி இருக்கிற பிகெஸ்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்ன?
Madam, I don't say misunderstanding. I would say madam, it's a carefully constructed narrative. ஒரு பிம்பத்தை அப்படியே கஷ்டப்பட்டு அறுபது வருஷமா உருவாக்கிருக்காங்க. பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துட்டா இது காணாம போயிடும், பிஜேபி வந்து மேல்தட்டு மக்கள் கட்சி, பிஜேபி வந்து நார்த் இந்தியன் கட்சி, பிஜேபி வந்து இந்த கட்சி அந்த கட்சி. இது வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பிம்பம். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் என்ன பண்ணாரு? மாமன்னன், இந்த பொல்லாச்சி பார்த்தாங்க மாமன்னன். இந்த மாமன்னன் ஒரு படம் இருப்பார். ரெண்டு ஊர் இருக்கும், வடக்கு தெற்கு ரெண்டு ஊர் இருக்கும்.
கெட்டவங்க எல்லாம் நார்த் ஊர்ல இருப்பாங்க, நல்லவங்க எல்லாம் சவுத் ஊர்ல இருப்பாங்க. நார்த் ஊருக்கும் சவுத் ஊருக்கும் சண்டை வரும். இந்த மாதிரி தான். இது ஏன் அரைச்சமா மிஷின்ல போட்டு ஓட்டு ஓட்டு ஓட்டு. அப்புறம் கெட்டவங்க பாத்தீங்கன்னா ஜீன்னு பேசுவாங்க. ஓ ஜியா, அப்ப ஜி பேசினா கெட்டவங்க. அதாவது ஜீன்னு ஒரு வார்த்தை. அப்ப அந்த மாமன்னன் படத்தை போய் பாருங்க, ஜி நான் பார்க்கலன்னு அது ஒரு வார்த்தை. அப்பனா அது ஒரு பிம்பத்தை அப்படியே உருவாக்கி ஒரு டைரக்டர் வச்சுக்கிட்டு அப்புறம் வெள்ளத்துக்கு போகும்போது அந்த டைரக்டர் கூட்டு போய் ஷூட்டிங் நடக்குது. This is the problem madam. It's a carefully constructed narrative. இது சுக்குநூறாக உடைந்து கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு பிறகு இந்த நரேட்டிவ் தமிழகத்தில் இருக்காது.
ஆனா சினிமா மூலமா இந்த மாதிரி சமூக நீதி காக்கப்படக்கூடிய முன்னெடுப்புகள் எடுக்கப்படுங்கிற ஒரு பரவலான கருத்து கலைத்துறையில் இருக்குது. அதை
ஏன்னா சினிமால போய் நீங்க அப்படியே ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே ஒரு படம் எடுத்துட்டா அப்படியே ஒரு நடிகர் வந்து அப்படியே நடிப்பாரு. அதுக்கப்புறம் அந்த நடிகர் பாம்பேல போய் உட்காந்துக்குவாரு. கேட்டா அவங்க குழந்தைங்களே பாம்பேல படிப்பாரு படிப்பாங்க. அந்த நடிகர் சொல்லுவாரு, ஓ நான் சமூக நீதிக்காக படம் எடுத்துட்டேன், தமிழ்நாட்டில் இப்படி இருக்கு. இப்ப சமூக நீதி படம் எடுக்கிற நடிகர் டேரக்டர்லாம் சும்மா எடுக்காங்களா, ஓசி எடுக்கிறாங்களா? அவங்க படம் எடுத்துட்டு அப்படியே ஃப்ரீயா வந்து தியேட்டர்ல போட்டுருவாங்க. நம்ம ஃப்ரீயா போய் பார்த்துட்டு வந்து ஓ சமூக நீதி இருக்கணும். பணம்னே பணம், அதுக்கு marketing budget, advertisement budget, director budget, actor budget. அதனால இவங்களை என்ன சமூக நீதி அங்கே சினிமா மேல எந்த கோவம் இல்லைங்கண்ணா. ஆனா சினிமா மாமன்னன்றை போன்ற ஒரு ப்ரொபகண்டா மூவியா நீங்க பயன்படுத்துனீங்கன்னா அதை கேட்க வேண்டிய நேரம் இது. இப்ப என்ன தேர்தலுக்கு சம்பந்தம் இல்ல மேடம் கேட்கிற கேள்விக்கான சொல்றாங்கன்னா it's a carefully constructed narrative. அதை உடைக்கணும், அது உடைந்து கொண்டிருக்கிறது.
What gives you the what gives you the confidence that you will do well this?
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க sir. Sir, I I am in the ground. I am not like Udhayanidhi Stalin and Stalin. Board a flight, charter flight, land in Coimbatore airport, board A C car, lift swing comma show hand. அவர் என்ன அநியாயம் பாருங்க. உதயநிதி ஸ்டாலின் பேர் வைக்கிறார் சார்.
ஆனா இது பிரதமருக்கு பொருந்தும்லண்ணா. இந்த இந்த விதம் பிரதமருக்கு பொருந்தும் சொல்லி நேற்று குற்றச்சாட்டு வச்சிருக்காரு இபிஎஸ்.
உதயநிதி ஸ்டாலின் ஒரு பேர் வைக்கிறார். அதனாலதான் அதனாலதான் ரோட் ஷோல பிரதமர் கீழே இருக்கார்.
இல்ல விமானத்துல வந்து கார்ல வந்து கை காமிச்சு போறேன்னு சொல்லி இபிஎஸ் சொல்றாருண்ணா.
அதனாலதான் நான் சொல்றேன். ஆமா, டெல்லியில இருந்து டெல்லியில இருந்து பிரதமர் நடந்து வரலாமா? நடந்து வர முடியாது.
இல்ல அதான் விமானத்துல வந்து
ஆனா இங்க நாங்க தரையில தானே இருக்கோம். இங்க இங்க பிரதமர் இங்க பிரதமர் இங்க தானே இருக்கார்.
மக்களை சந்தி மக்களுக்கு எந்த திட்டமும் கொடுக்கலங்கிறாங்கண்ணா, குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இங்க பிரதமர் தரையில தானே இருக்கார். பிரதமர் நாங்க கவர் பண்ணி புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட் எல்லாம் வச்சு அப்படியே சுத்தி வளைச்சு எந்த மக்களும் பார்க்க கூடாதுன்னு பிரதமர் தலையை மட்டும் வெளியிட்டு காட்டிட்டு வர்றோமா? பிரதமர் முழுசா தானே இருக்காங்க. அவ்வளவு ரிஸ்க் எடுத்து தானே கூட்டிட்டு வர்றோம். எனக்கு உலகத்துல செக்யூரிட்டி ரிஸ்க் இருக்கக்கூடிய ஹையஸ்ட் பர்சன் மோடிஜி. அவர் ரிஸ்க் எடுத்து கீழே வர்றார். To answer your question sir, இந்த மாதிரி அப்படியே கார்ல வருவாங்க. நேற்று ஒரு குழந்தைக்கு பேர் வைக்க உதயநிதி ஸ்டாலின் கேட்கிறார். என்ன பேர் வச்சிருக்காரு தெரியுமா சார்? என்ன பேர் வச்சாரு தெரியுமா? ரோலெக்ஸ்னு பேர் வச்சிருக்காரு. ரோலெக்ஸ் வாட்ச் இல்லைங்க. இவங்க தான் ஒரு படம் எடுத்தாரு. நம்ம யாரு? நம்ம கமலஹாசன் சார். என்ன படங்க? அதுல அந்த ட்ரக் கிங் பின் பேர் என்னங்க?
விக்ரம் விக்ரம்
விக்ரம் படம். அதுல ட்ரக் விக்ரம் பேர் என்னங்க? ரோலெக்ஸ். மனசு பேர் வச்சாலும் ரோலெக்ஸ் தானா? அதனால பாருங்க, இப்படித்தான் வந்து அப்படியே சுத்திட்டு அதுக்கப்புறம் அரசியல் மாற்றம் பேசுறாங்க சார்.
குற்றச்சாட்டு வைக்கல, இதே ஒரு முரண் இருக்கலாம். அப்புறம் எப்படி நீங்க வந்து இங்க இருக்க மக்களை நீங்களும் பேசலையா?
நான் வைக்கிறேன்ல, எதுக்கு மோடிஜி பேசணும்னு நினைக்கிறீங்க? நான் வைக்கிறேன்ல, நான் வைக்கிறேன்ல.
நேற்று நேற்று நீங்களும் அந்த இதுல எந்த விதமான வைக்கல
நேத்து நான் நேத்து நான் நேத்து நான் சிஎம் பதில் சொன்னேன், சிஎம் பதில் சொன்னேன். அதான் எங்க மோடிஜி வந்து சிஎம் சொன்னதுக்கு எங்க மோடிஜி பேசணுமா?
இல்லைன்னா அந்த பொதுக்கூட்டத்துல ஒரு
பதில் நான் சொன்னேன், நான் பேசுறேன்ல. நேற்று புதிய தலைமுறை இங்க இருக்கிறாங்க தெரியல, அவங்க கூட பேசினேன். அண்ணே, நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்காம் தேதி கொங்கு மண்டலம் யாருடையதுன்னு பாத்திரலாம் பாத்திரலாம் கொங்கு மண்டலம் யாருடையதுன்னு பாத்திரலாம்.
இல்ல அதான் நீங்க அந்த குற்றச்சாட்டு ஒரு குறிப்பிட்ட கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க மக்கள்.
அண்ணா அண்ணா பிரசன்னுக்கு நான் கேட்கிறேன், நீங்க லைஃப்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை பத்தி பிரேக் பண்ணிருக்கீங்களா ஸ்டோரியா? இதுவரைக்கும் ஒரு துரும்பு அடிச்சிருக்கீங்களா? கார்பரேஷன் நடந்த ஒரு ஊழலை ஒரு பிரஸ் ஜேர்னலிஸ்ட் நீங்க இண்டிவிஜுவலா பண்ணிருக்கீங்களா? அது எவ்வளவு கஷ்டம் நான் சொல்றேன். உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு பிரஸ் தான், உங்களுக்கு மரியாதை கொடுத்து கேட்கறேன். அண்ணா, நான் இருபது வருஷம் பிரஸ்ல இருந்திருக்கேன்.
கார்பரேஷன்ல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை நான் பிரேக் பண்ணிருக்கேன், நீங்க சொல்லுங்க தம்பி, உங்க கேள்விக்கு நான் பதில் சொல்றேன்.
ஆனா கோவையில நடந்த எத்தனையோ விஷயங்கள் நாங்க நாங்க செய்திகளா பதிவு பண்ணிருக்கோம்னா கடந்த
நீங்க சொல்லுங்க, எத்தனை எத்தனை நீங்க பிரேக் எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? டாக்குமெண்டோட எத்தனை பிரேக் பண்ணிருக்கீங்க? கார்பரேஷன்ல இன்னைக்கு சாலிட் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் ஊழல் போயிட்டு இருக்கு, பிரைவேட் கான்ட்ராக்டர். நான் ரிலீஸ் பண்ற அந்த டாக்குமெண்ட்டை எத்தனையோ உள்ள கோயம்புத்தூர் கார்பரேஷன் திறந்து பாத்தீங்கன்னா ஃபினாயில் வாங்கினதுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பேப்பர் எடுங்க, லட்சக்கணக்கான ஊழல் டாக்குமெண்ட் உள்ள இருக்கு. ஒன்னு எடுத்து நீங்க பண்ணலாமே. இன்னைக்கு பிரஸுக்கு என்னன்னா கேள்வி ஈஸியா போச்சோ, அண்ணாமலையான ஊழல் டாக்குமெண்ட் ரிலீஸ் பண்ணுவார், நம்ம பிரைம் டைம்ல டிஸ்கஷன் பண்ணலாம். நான் உங்கள்கிட்ட திரும்ப கேட்கிறேன்னா நீங்க ஏன் அதை செய்ய மாட்டீங்க?
இல்லைன்னா நாங்க அதை பதிவு பண்ணிட்டு தானே இருக்கோம்.
எல்லாமே வேட்டி சட்டை ஊழல் நானே பண்ணணும், பிஜிஆர் நானே பண்ணணும், நீங்க பண்ணலாம்.
ஆனா தேர்தல்னு வரும்போது ஒரு போட்டின்னு வரும்போது ஒரு நீங்க ரெண்டு கட்சி தான் போட்டின்னு சொல்றீங்க.
போட்டி விடுங்க. ஆனா ஊழலுக்கும் ஊழலுக்கும் தேர்தல் போட்டிக்கும் சம்பந்தம் இல்லை. ஊழலை வெளியிடுவது என்னுடைய உங்களுடைய ஜனநாயக கடமை, அது பிரஸினுடைய தார்மீக உரிமை. அதனாலதான் இந்த கேள்வி கேட்கிறேன். தமிழ்நாடு பிரஸ் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே நான் சொல்றேன், உங்க மேல மரியாதையோட சொல்றேன், யாராவது தைரியமா போய் ஊழல் குற்றச்சாட்டை பிரேக் பண்ணீங்கன்னா நெக்ஸ்ட் டே டாடா ஸ்கைல உங்க சேனல் இருக்காது, தமிழ்நாடு அரசு கேபிள் விஷன் உங்க சேனல் இருக்காது. சேலஞ்ச் பண்ணட்டுமா? நானு நான் சேலஞ்ச் பண்ணி சொல்றேன். உங்க எடிட்டர் வந்து என்கிட்ட சொல்லுங்க, ஆனா இல்லனே நாங்க தைரியமா தமிழ் முப்பத்தி மூணு மாசம் ஆச்சு, ஏதாச்சும் ஒரு சேனல் தமிழ்நாட்டுல ஒரு ஊழல் குற்றச்சாட்டை ஒரு திமுக அமைச்சர் மீது வச்சிருக்கீங்களா? இருக்காதுண்ணே, எனக்கு தெரியுண்ணே, எனக்கு தெரியும் என்ன நடக்கும். உடனே டிஐபிஆர்ல இருந்து ஃபோன் பண்ணுவாங்க, என்ன பாஸ் அவ்வளோ அவ்வளோ லொல்லாயிருச்சா உங்களுக்கு, முதல்வரை பத்தி போடுறீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வார்னிங் என்னன்னா, அந்த அரசு கேபிள் விஷன்ல கடைசியில போய் உங்க சேனல் உட்காரும். இது warning number one. Warning number two, உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் அதெல்லாம் கேட்காம போயா, நான் இங்க வந்தது வந்து ஜேர்னலிஸ்டா கடமையை செய்ய வந்திருக்கேன், உன்னையெல்லாம் கண்டுக்க மாட்டேன், நீங்க பிரேக் பண்ணி ஒருவேளை உங்க எடிட்டரும் இலகன மனசுல இருந்து போட்டு விட்டாருன்னா வார்னிங் நம்பர் டூ, அரசு கேபிள் விஷன்ல இருந்து அது போயிடும். நான் பிரஸ் பேர் சொல்லி இங்க இருக்கக்கூடிய மூன்று பிரஸ் பேரை சொல்லி உங்க சேனல் ஆர்டர் எப்படி மாத்திருக்காங்கன்னு நான் சொல்லட்டுமா? பெரிய பிரஸ் இங்க மூணு இருக்கீங்க. உங்க சேனலுடைய சீக்வன்சியல் ஆர்டர், அதாவது அரசு கேபிள் விஷன் போட்ட உடனே நியூஸ் சேனல்ல நீங்க முதல்ல வரக்கூடாது, உங்களை கடைசியில வச்சாங்க, வார்னிங் கொடுத்தாங்க. எதுக்கு? எனக்கும் பேச தெரியுமில்லண்ணே, அது உங்க பிரஸ்ஸினுடைய மரியாதைக்காக அதை பேசாம இருக்கேன். ஏன்னா மக்கள் மனசு விட்டுருவாங்க. இன்னைக்கு நான் டேட்டாவோட எந்த பிரஸ் எப்ப போட்டீங்க, அந்த மூணு பிரஸ்ஸை எதுக்காக அரசு கேபிள் விஷன்ல டிஐபிஆர் தூக்கி லாஸ்ட் போட்டாங்கன்னா மக்கள் பிரஸ்ஸை மதிக்க மாட்டாங்க. அது ஒரு காரணத்துக்காக நான் பேசாம இருக்கேன். முப்பத்தி மூன்று மாசமா இதுதானே பிரஸ் மேல இருக்கக்கூடிய அடக்குமுறை. நான் கேட்கிறேன், is press free in Tamil Nadu? தமிழ்நாட்டுல ஊடகம் என்பது சுதந்திரமா இருக்கா? சத்தியமா இல்லை. எங்க சுதந்திரமா இருக்கு? ஏதாச்சும் சுதந்திரமா நீங்க பேச முடியுமா? எத்தனை ஓனரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, எத்தனை பேர்த்த மிரட்டுறாங்க, உங்க ஓனருடைய பிசினஸ்ல எத்தனை இடத்துல கை வைக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு பிரஸ் நிம்மதியாக தமிழ்நாட்டில் நீங்க போட முடியுமா? முதலமைச்சர் அப்படியே லைவ் வரும்போது அப்படியே லைவ் ஃபீட் காட்டணும். மோடிஜி வந்தாருன்னா செவன் மினிட்ஸ் மேல ஏன் காட்டுற, ரிப்போர்ட் கொடுக்கணும். எத்தனை குனி அநியாயம் பண்றாங்க. ஆனா உங்க மேல நான் குற்றச்சாட்டு சொல்லணே, அந்த சூழல்ல நான் அந்த வேலையை செஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்றதுக்காகத்தான் நான் சொல்றேன். நான் உங்க மேல எந்த குற்றச்சாட்டு சொல்ல, உங்களால செய்ய முடியாதுன்னு எனக்கு தெரியும். உங்கள்கிட்ட டாக்குமெண்ட் இருந்தாலும் நீங்க பண்ண முடியாது, வச்சு செஞ்சிருவாங்க.
இவனுக்கு ரொம்ப மோசமான ஆளுங்க திமுக வச்சு செஞ்சிருவாங்க. தண்ணி லாரி, ஆள் இல்லாத லாரி, இதெல்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுல பார்த்ததுதான். நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, நீங்களா டூ வீலர்ல போற ஆளுங்க, ஹெல்மெட்டை போட்டு டூ வீலர்ல பாவமா போவீங்க. அப்படியெல்லாம் நீங்க எதுக்க முடியாது. தமிழ்நாட்டுல அதுல நான் போராடிட்டு இருக்கேன்னு கொஞ்சம் சந்தோஷப்படுங்களேன். அதில் போராடிட்டு இருக்காரு அந்த அண்ணாமலை. ஏன்னா பிரஸ் இந்த வேலையை செய்ய முடியாது. நீங்க செஞ்சீங்கன்னா நான் என்ன செய்யறேன்? டாக்குமெண்ட்டும் அண்ணா ஒரு ஒரு முறை ஊழல் குற்றச்சாட்டு ரிலீஸ் பண்றதுக்கு எனக்கு இல்லை, நான் டாக்குமெண்ட்டை ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட தான் கொடுப்பேன். அவங்க அண்ணன் ரிஸ்க்குன்னு இதை நான் எப்படினே போடுவேன். அண்ணா வேட்டி சட்டை ஊழல பாருங்க, கிளியரா இருக்கு, குடோன் வீடியோ பாருங்க, போடுங்க. அண்ணா வேணா போடலண்ணே, மன்னிச்சுக்கண்ணே. அப்புறம் நான் போடுறேன். ஏன்னா என்னை விட பிரஸ் சொன்னா மரியாதை அதிகம் நினைக்கிற ஆள் நான். நான் சொன்னா கூட அண்ணாமலை அரசியல்வாதி, பிஜேபி தலைவர், அதனால சொல்றாங்க, நாலு பேர் சொல்லுவாங்க. அதனால ஒரு ஒரு முறையும் எனக்கு வந்ததை நான் ஃபர்ஸ்ட் பிரஸுக்கு தான் கொடுப்பேன். அண்ணா கொஞ்சம் டெலிகாஸ்ட் பண்ணுங்க, டாக்குமெண்ட் இருக்குண்ணே போடுங்கண்ணே, பிரஸ் போடுறேன். அண்ணே இன்னைக்கு உண்மையாலுமே இந்தியாவில் ஹைதராபாத்தில் இப்போ நாலு போலீஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போயிட்டு இருக்காங்க. எதுக்குண்ணே? கேசிஆர் அவங்க இருந்தபோது left right centre phone tapping. இப்போ தமிழ்நாட்டில் இது பண்றாங்க. எல்லாம் போவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நீங்க பாருங்க எத்தனை ஆஃபீஸர், எத்தனை இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் ஜெயிலுக்கு போறாங்கன்னு மட்டும் பாருங்க. பிரஸ் போனை டேப் பண்றாங்க. Extensive surveillance, extensive. Annamalai இருக்கான்னா அண்ணாமலை ஃபேமிலி மெம்பர், அண்ணாமலை அக்கா, அண்ணாமலை மனைவி, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ். ஹைதராபாத்ல வந்து எவ்வளவு பண்ணாங்க டேப்பிங்? ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் செல்போன் டேப் பண்ணாங்க. ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் என்னாச்சு? ஐஜி இன்ட்டு அமெரிக்கால ஒளிஞ்சிருக்காரு. ஐஜி இன்ட்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர் யார் இருந்தாரோ சிட்டிங் இன் யூஎஸ். கீழே இருந்த எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணியாச்சு. தமிழ்நாடு வரத்தான் போகுது. எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? எத்தனை நாளைக்கு ஆடுவாங்க? கோயம்புத்தூர் ஒரு சர்வேலன்ஸ் யூனிட்டை போட்டு அப்படியே அந்த அண்ணாமலையை கண்காணிச்சு, அண்ணாமலை கூட போறவங்கள கண்காணிச்சு, அப்படியே அந்த ஐஜி இன்ட்டுக்கு தகவல் கொடுத்து, அவங்க அப்படியே டிஆர்பி ராஜாக்கு தகவல் கொடுத்து, ஜெயிலிருந்து செந்தில் பாலாஜி கூப்பிட்டு மானிட்டர் பண்ணா அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை மாத்திடுவாங்களா அவங்க? அண்ணே ஒரு ஒரு ஆஃபீஸரும் பதில் சொல்லணும். காக்கி யாரு போட்டிருக்கீங்க, யாரெல்லாம் இன்ட்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கீங்களோ, இது நிரந்தரமா இந்த ஆட்சி இருக்க போறது. We will come back with all records. ஹைதராபாத்ல ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரெக்கார்டு இருக்கக்கூடிய ஹார்ட் டிஸ்கை எரிச்சாங்க. அப்படி இருந்து மாட்டலையா? அதனால இது பிரஸோட சேஃப்டிக்கு நான் சொல்றேன். உங்களையும் கண்காணிக்கிறாங்க, உங்களையும் வச்சு செய்யணும்னு வைக்கிறாங்க. ஏன்னா it's is a draconian, bloody draconian government. இவங்களுக்கு எதிராக யாரு பேசினாலும் கூட ஒரு சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் நடத்துறாங்க. பொய் நியூஸை கிரியேட் பண்ணு, அதை மக்கள் மனசுல ஃபீட் பண்ணு, ஒரு நெகட்டிவ் பெர்செப்ஷனை உருவாக்கு, இதுதான் அவங்க பண்றாங்க. நீ கேட்ட கேள்விக்கு நான் என்ன ஆழமா போயிட்டு இருக்கேன். அதனால இந்த ஊர்ல திமுகக்கு எதிராக அரசியல் செய்யறதெல்லாம் சாதாரண வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கேன், தைரியமா செஞ்சுட்டு இருக்கேன். நீ கைவேறா பார்க்கலான்னு செஞ்சுட்டு இருக்கேன். காரணம் இவனுக்கு அந்த மாதிரி மோசமான ஆளுங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய the most notorious rowdies and criminals தான் டிஎம்கேனுடைய கோரா இருக்கா. டிஎம்கேனுடைய கோருங்கிறது யாருங்க? Who is the core of D M K? மோசமான தமிழகத்தினுடைய ஆட்கள், பேர்வழிகள் தான் அந்த கோர்ல உட்கார்ந்துருக்காங்க. அவங்களாம் நீங்க எதிர்த்த முடியுமா? என்ன என்ன சொன்னாருன்னு அன்னைக்கு சேகர் பாபு, முதலமைச்சர் சொன்னாருன்னு சும்மா இருக்கேன்.
இல்லாட்டி அண்ணாமலை என்ன ரோட்டில் நடக்க முடியாது. இதான் அவங்க வார்த்தை. இவர் என்ன சொன்னார்? லா மினிஸ்டர் ரகுபதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆட்சி மாறின உடனே திகார் ஜெயிலுக்கு என்னை அனுப்புவாராம். இதான் அவங்க by nature this is what they are. அதான் நேற்று பிரதமர் பதில் சொன்னார். நேத்து நேற்று என்னை பற்றி நடந்த தாக்குதலுக்கு பிரதமர் பதில் சொன்னார், நான் பதில் சொல்லல. அதனால எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம், எங்கேயும் அவங்க ஓடிடலாம் முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு முதல்ல will come after the officers, will hundred percent I will come after that. சும்மா ஒரு காக்கி சட்டையை போட்டுட்டுனா இன்ட்டு கையில் ஒரு டைரியை வச்சுக்கிட்டு அப்படியே வந்து சைடில் நின்றுக்கிட்டு எந்த இண்டஸ்ட்ரீஸ் வந்து அண்ணாமலைக்கு மாலை போட்டால் ஒன்று இண்டஸ்ட்ரீஸ் நைட்டு ஃபோனு, அண்ணா கோயம்புத்தூர்ல இருக்கீங்க பார்த்துக்குங்க, எனக்கு அண்ணாமலை வரும்போது எதுக்கு நீங்கள் வண்டி நிறுத்தி மாலை போட்டீங்க? ஏன்னா இன்டெலிஜென்ஸ்காரங்க பார்ப்பான், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் அப்படியே பேப்பர் எழுதி கொடுப்பான், அதை அப்படியே நைட்டு கூப்பிட்டு மிரட்டுவாங்க. இதான் நடக்குது கோயம்புத்தூர்ல. காலேஜ் போயிட்டு வந்தால் கரண்ட் கட் பண்ணுறாங்க, அது பேர் நான் சொல்ல விரும்பல. என்ன இது என்ன இதென்ன ஜனநாயகமா? இது என்ன இது என்ன வந்து ஒரு நேர்மையான ஆட்சிங்க நடக்குதா? அதனால எங்கேயா ஓடிடுவீங்க நீங்களா? நான் நாற்பது வருஷம் அரசியல் இங்கே தான் இருப்பேன். இந்த இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் நான் அறுபது வயசு ரிட்டையர்மெண்ட் தானே, என்ன ஸ்பெஷல் ஆக்ட் போட்டாங்க எழுபது ஐம்பது வயசு வரைக்கும் இழுக்க போறாங்களா? அதனால நீங்கள் என்ன வேணாலும் ஆடுங்க, உங்க பின்னாடி நாங்கள் வர்றது உறுதி.
சார், ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தரா இருக்க தகுதி படைத்தவர் வந்து அண்ணா மோடி அப்படின்னு சொல்லி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
அண்ணா,
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தரா இருக்கிற தகுதி வந்து மோடி.
ஊழல் யூனிவர்சிட்டியில வேந்தராக ஸ்டால் நம்ம மோடி ஐயா இருக்கணும்னா அந்த யூனிவர்சிட்டிக்கு பேரே ஸ்டாலின் வைக்கணும். ஸ்டாலின் ஊழல் யூனிவர்சிட்டிக்கு வேந்தரா நாங்க இருக்கோம். அந்த யூனிவர்சிட்டியினுடைய பேரே ஸ்டாலின் ஐயா பேர்ல வச்சிடலாம். ஏன்னா வேந்தர் என்ன பண்ணுவாரு? யூனிவர்சிட்டியில் நடக்கிற தவறுகளை கரெக்ட் பண்றதுக்கு வேந்தர் வருவார். அதனால ஸ்டாலின் ஊழல் பல்கலைக்கழகத்திற்கு அங்க இருக்கக்கூடிய தவறுகளை திருத்துவதற்கு வேந்தராக மோடி ஐயா வருவாரு. அதனால ஸ்டாலின் ஐயாவே அப்பப்ப உண்மையை பேசுறார். இந்த சந்திராஷ்டமம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பப்ப அப்பப்ப வாய் திறந்து உண்மையை பேசுறாரு. ஸ்டாலின் அவர்கள் பேசிய ஒரு உண்மையாக எடுத்துக்கொள்கின்றோம்.